ஐயா, உங்க பேர் என்ன?
என் பேர் அமீர் பாசாங்க.
இது வந்து கா வீரபாண்டி பிரிவுல காளிபாளையம் பிளிச்சி கிராமத்துல இருக்கிற கபஸ்தானு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
இங்க வந்து அடக்கம் பண்றதுக்கு விட மாட்டேன்றாங்க.
ஆமாங்க.
யார் இறந்தது?
அது இறந்தது வந்துங்க எனக்கு சின்ன மாமியா.
சரி, இந்த இங்க எத்தனை பேர் இருக்கு? எத்தனை குடும்பம் இருக்கு முஸ்லீம் குடும்பம்?
இங்க இங்க ஒரு பத்து குடும்பம் இருக்குதுங்க.
சரி, இது எத்தனை வருஷமா அந்த கபஸ்தான் இருக்கு?
இந்த கபரஸ்தான் ஒரு பத்து இருநூறு வருஷமா எங்க தாதா காலத்துல இருந்து இருக்குதுங்க.
சரி, இதுல எத்தனை கபர் இருக்கு இதுல?
இதுல வந்துங்க ஒரு ஒரு ஐம்பது கபர் இருந்ததுங்க. அவங்க புல்டோசர் விட்டு உடைச்சு போட்டாங்கங்க.
சரி, இப்ப யார் என்ன பிரச்சனை பண்றாங்க?
இப்ப கணேசனுங்கிறவன் வயசு பிரசிடென்ட்டுங்க.
சரி,
செந்தில் பாலாஜியோட பேச்சை கேட்டுட்டு நான் ரோடு இதுல போடுவேன்னு சொல்லி இப்ப எங்களை ஆக்கிரம் பண்ணி புல்டோசர் விட்டு நைட்டில் விட்டு ஓட்டிங்க.
ஆ,
நாங்க குறுக்காட்டி ஸ்டேஷன்ல கேஸை கொடுத்து நிறுத்தி இருந்தோமுங்க.
நிறுத்திருந்தீங்க.
இப்ப பெரியம்மா இறந்துருச்சுங்க.
ம்,
கொண்டு வந்து அடக்கம் பண்ணலாம்ட்டு வரும்போதுங்க குழி தோண்ட சொல்ல முடியுங்க. அவன் வந்து குழி தோண்டக்கூடாது மூடிடு.
இது எத்தனை ஏக்கர் மொத்தம்?
இதுல ஒன்பது ஏக்கரா இருக்குதுங்க.
இந்த ஒன்பது ஏக்கர் வந்து வக்ஃபுக்கு சேர்ந்ததா உங்களுக்கு சேர்ந்தது?
அது எங்களுக்கு சேர்ந்ததுங்க.
ஓ, இது இப்ப என்ன என்னவா இருக்கு ரெக்கார்ட்ல?
இப்ப ரிக்கெட்ல வந்துங்க எல்லாமே அவங்க அவங்க மணிகார கணக்கு பிள்ளைங்க மாத்தி பீமா கட்டி மாத்திட்டாங்க. இது எரமன் கொட்டைங்க, பெரமன் கொட்டைன்னு மாத்திட்டாங்க.
ஓ, இப்ப உங்களுக்கு வந்து இனாம் கொடுத்தது டாக்குமெண்ட் எல்லாம் எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்ப உங்கள்ட்ட ஆதாரம் வந்து இந்த கபஸ்தார் இதுல என்னென்ன பண்ணிட்டு இருந்தீங்க? வருஷம் வருஷம் இதுல
இதுல வருஷ வருஷம் நான் கொந்தளி பண்ணுவோமுங்க.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்ப இந்த இருபத்தஞ்சு வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கிறேனுங்க.
ஓ, இப்போ நீங்க தான் இதுல கவனிச்சுட்டு வரீங்க.
ஆமாங்க.
இப்போ இதுல யார் தடுக்கிறாங்க? இப்ப வந்து தாசில்தார் இன்ஸ்பெக்டர் வாங்க.
இப்ப வந்து தடுக்கிறது கணேசனுங்க, வயசு பிரசிடண்ட்.
தாசில்தார்ட்ட சொன்னீங்களா? இன்ஸ்பெக்டர் சொன்னீங்களா?
ஆமாங்க.
அவங்க என்ன சொன்னாங்க?
தாசில்தார் சொல்றாரு, இது புறம்போக்கு குட்டை, உங்களுக்கு யாரும் இங்க அனுமதிக்க கூடாது, புறம்போக்குல உங்களுக்கெல்லாம் இடம் கிடையாதுன்னு தாசில்தார்.
ஆ, ம் ம்
நான் சொன்னேனுங்க, இது வரையில் இந்த நூறு வருஷமா நாங்க இங்க பிதச்சிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு வந்து இப்படி சொல்றீங்களே அப்படின்னு கேட்கல.
ம் ம்
அதெல்லாம் அந்த காலத்துல, இந்த காலத்துல செல்படி ஆகாது.
ஏமா நீங்க யாருமா?
நான் இப்போ யாரும் மௌத்தானவங்க மருமகங்க.
அப்படியா? இது எத்தனை வருஷமா அந்த கபஸ்தான் இருக்கு?
நாங்கள் எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து நடுவில் தெரிஞ்சதுலேருந்து
யார் யார் இங்க அடக்கம் பண்ணிருக்கீங்க?
அடக்கம் பண்ணது இந்த நன்னிமாவை அடக்கம் பண்ணிக்க அந்த பசீர் பாய் இருந்தாரு, அவங்க பேர் அடக்கம் பண்ணிருக்கு.
அடக்கம் பண்ணிருக்கீங்க. காலகாலமா இங்க அடக்கம் அடக்க ஸ்தலமா இருக்கு.
ஆமா,
இப்போ தாசில்தார் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாங்க? இதுல அடக்கம் பண்ண வேண்டாம்னு சொல்றது யாரு
எல்லாருமே வந்து சொல்றாங்க, இதுல ஆகாதுங்க, எல்லாம் கேஸ் நடந்துட்டு இருக்குது, இது முடியாது, நீங்க எப்பவும் போல பெண்ணையும் பாளையமா போங்க, நிக்காதீங்க, போங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
அப்படின்னு தடுக்கிறாங்க.
தடுக்கிறாங்க.
இது வந்து உங்க கபஸ்தான இருநூறு வருஷமா பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆமா
இப்ப நீங்க கவர்மெண்ட் கிட்ட கேக்குறீங்க, இது யாரும் தடுக்க கூடாதுன்னு கேக்குறீங்க.
ஆமா ஆமா ஆமா
இஸ்லாமிய மக்கள்கிட்ட ஜமாத் கிட்டையும் இதை காப்பாத்த சொல்லி கேக்குறீங்க.
ஆமாங்க. ஆமா, நீங்க பாத்தி எங்களுக்கு காப்பாத்தி கொடுக்கணுங்க இந்த கபரஸ்தானே.
சொல்லுங்க, என்ன சொல்றீங்க?
நாங்களும்
சரி சரி,
இப்ப எங்களுக்கு பெருநாயம்பாளையம் கபஸ்தானும் இல்லைங்க, இட
பத்து ஐம்பது வீடு இருக்குது இல்லைங்க.
இல்ல
வசதி இல்லைன்னு சொல்லிட்டு எங்க ராக்கிபாளையம் காட்டுக்குள்ள இருக்கிறதுனால அங்கேயும் இல்லைங்க இப்ப எங்களுக்கு.
சரி சரி.
அதனால இங்க பக்கத்துல இருந்துச்சுன்னா நம்ம ஏதோ ஒரு பத்தி பத்த வைக்கலாம், சுத்த பத்தமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்க கபரஸ்தானே எங்களுக்கு கொடுங்கன்னு இருக்குது.
ம், இது கபஸ்தான்றதுக்கு அடையாளம் வந்து உங்களுக்கு எத்தனை கபர் இருக்கு இதுல?
இதுல வந்து இப்போ ஒரு நாலு அஞ்சு இருக்குதுங்க.
மிச்ச கபரெல்லாம் என்னாச்சு?
மித்ததெல்லாம் தான் புல்டோசர் விட்டு உடச்சு போட்டாங்களே.
அன்னைக்கு தான் நாங்க எல்லாரும் எடுத்தெல்லாம் எடுத்து ஆர்ப்பாட்டம் பண்ணோமே.
யார் உடைச்சது?
கணேசனுங்க.
அவங்க யார்? அவங்க
அவங்க பிரசிடென்ட்டுங்க, வைஸ் பிரசிடென்ட்.
வைஸ் பிரசிடண்டே கபரெல்லாம் புல்டோசர் விட்டு இடிச்சிருக்காங்க.
ஆமா, எங்களை யாரையுமே கேட்கலைங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு எல்லாமே விட்டு இடிச்சுங்க.
ஓ ஆ.
நான்
இந்த சை இந்த சைட்டு போட்டதெல்லாம் யாரு? அது எந்த இடத்துல போட்டிருக்காங்க?
சைட்டு பாருங்க, எல்லாம் நம்ம இடம் தானுங்க. அந்த ஒன்பது ஏக்கரா.
ஒன்பது ஏக்கர் சைட்டு போட்டு வித்திருக்காங்க. இதுக்கு எது எந்த ஆதார இது டாக்குமெண்ட் எல்லாம் உங்களுக்கு எதுவுமே இல்ல.
எதுவும் இல்லை.
ம் அப்ப இந்த ஒன்பது ஏக்கர் இந்த கபஸ்தானுக்கு சேர்ந்தது.
பெரியவங்களோட அது மறைவா போச்சுங்க. ஆமா
அதை மீட்டு தரணும்.
ஆமாங்க.
சரி.
சரி.